செய்திகள் புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு பொருட்கள் தொகுப்பிற்கு பதிலாக தலா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் ரொக்கம் கொடுக்க புதுச்சேரி அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனா அவர்களுக்கு ஐதராபாத் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது மேலும் ஒரு லட்சம் ரூபாய் பிணைத்தொகை செலுத்தவும் நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இந்த வருடத்தின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி தச்சங்குறிச்சியில் நாளை நடைபெற உள்ளது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் நீர்வளத்துறையின் மூலம் சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்ட ஆறு அணைகளுக்கான சிறந்த அணை பராமரிப்பு விருதனை வழங்கினார் சென்னை மாரத்தான் ஓட்டத்தை முன்னிட்டு வருகின்ற ஐந்தாம் தேதி சிறப்பு மெட்ரோ ரயில் சேவைகள் அதிகாலை மூன்று மணி முதல் இயக்கப்படும் என்று மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது சட்டமன்ற கூட்டத்தொடர் வருகின்ற ஆறாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் ஆளுநர் ஆர் ரவி அவர்களுடன் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சந்தித்துள்ளார் சென்னை பார்த்தசாரதி கோவிலில் சொர்க்கவாசல் வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதி திறக்கப்பட உள்ளது மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு திறப்பு வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது டெல்லியில் நிலவும் கடும் பனிப்பொழிவால் சுமார் நூறு விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது சென்னையில் உள்ள தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கண்டுபிடிப்பு நிறுவனம் மின்னணு வர்த்தகம் என்ற தலைப்பில் மூன்று நாட்கள் பயிற்சி வகுப்பு உள்ளது தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன் இன்று முதல் விநியோகம் செய்யும் பணி தொடங்கியுள்ளது டாட்கோம் மூலம் பனிரெண்டாம் வகுப்பு அல்லது பட்டப்படிப்பு முடித்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சர்வதேச விமான நிலையத்தில் பணிபுரிய பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் புதுச்சேரியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆறுநூற்றி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அரையாண்டு தேர்வு விடுமுறைக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளும் நேற்று செயல்பட தொடங்கிய நிலையில் பள்ளிக்கு வந்த ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு மூன்றாம் பருவ பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட்டன பொங்கல் பண்டிகையையொட்டி செங்கல்பட்டு உட்பட மூன்று மாவட்டங்களில் பத்தாம் தேதி முதல் பலூன் திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மூன்று தமிழ்நாட்டு விளையாட்டு வீராங்கனைகள் உட்பட முப்பத்தி ரெண்டு பேருக்கு அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா கலை நிகழ்ச்சிகளை முதலமைச்சர் மு அவர்கள் வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் சி மற்றும் டி பிரிவை சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் மற்றும் முன்னாள் கிராம அலுவலர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கிட நூற்றி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது புதிதாக திருமணம் செய்யும் தம்பதிகள் திருமணத்தை ஆன்லைனிலேயே பதிவு செய்து கொள்ளலாம் என்று தமிழக அரசு புதிய திட்டத்தை தொடங்கியுள்ளது கர்நாடக மாநிலத்தில் அரசு பேருந்து கட்டணம் பதினைந்து சதவீதம் உயர்த்தப்படுவதாக அம்மாநில போக்குவரத்துத்துறை துறை அறிவித்துள்ளது சென்னை மெட்ரோ ரயிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் பத்து கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் பயணிகள் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது கன்னியாகுமரியில் முதலமைச்சர் மு க அவர்கள் திறந்து வைத்த திருவள்ளுவர் சிலை புகைப்பட கண்காட்சியை பொதுமக்கள் ஞாயிற்றுக்கிழமை அதாவது ஜனவரி ஐந்தாம் தேதி வரை இலவசமாக பார்வையிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை தமிழக அரசே ஏற்று நடத்தக்கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது மறைந்த காங்கிரஸ் தலைவர்கள் மன்மோகன் சிங் அவர்கள் மற்றும் இவி கே எஸ் இளங்கோவன் ஆகியோரது முழு உருவப்படங்களை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் தலைமையில் வருகின்ற ஏழாம் தேதி காமராஜர் அரங்கில் நடைபெறும் விழாவில் முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் கேல் ரத்னா விருது அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ள வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் ஊரகத் திறனாய்வுத் தேர்வு வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அரியலூரில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மைய அலுவலகத்தில் சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று நடைபெற உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் தலைநகர் தில்லியில் நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டங்கள் உட்பட பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார் சென்னை ஐஐடியின் வருடாந்திர தொழில்நுட்ப திருவிழா இன்று தொடங்குகிறது கடந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி கிடைக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது உலக செஸ் சாம்பியன் குகேஸ் அவர்களுக்கும் துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மனு பாகர் அவர்களுக்கும் கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை மெட்ரோ ரயிலில் முப்பத்தி ஐந்து கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர் என்றும் உண்டியல் காணிக்கையாக ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் காணிக்கை கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது செம்மொழி பூங்காவில் நான்காவது மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் சென்னை மாநகராட்சி சென்னை மக்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் தொழில் வரி உயர்வை அறிவித்துள்ளதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கால அவகாசத்தை வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை நீட்டித்து மத்திய நிதித்துறை அமைச்சகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது மதுரை ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாட்டு பணிகளை மாவட்ட நிர்வாகம் கால் ஊன்றி தொடங்கியது நேர்முகத் தேர்வு இல்லாத ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணித் தேர்வில் காலிடங்களின் எண்ணிக்கை ஆறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் பதினேழு சார்பதிவாளர்களை பணியிட மாற்றம் செய்து பதிவுத்துறை தலைவர் தினேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்திற்கு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்க ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் கன்னியாகுமரி அரூர் பெருந்துறை உட்பட புதிதாக பதிமூன்று நகராட்சிகளை உருவாக்க தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது இந்தியாவிலேயே செல்வமகள் மகள் சேமிப்புத் திட்டத்தில் அதிக அளவிலான கணக்குகள் துவங்கப்பட்ட மாநிலங்களில் தமிழகம் தற்பொழுது இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பதவிக்காலம் முடியவுள்ள இருபத்தெட்டு மாநிலங்களில் உள்ள ஊராட்சிகளுக்கு சிறப்பு அதிகாரிகளை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அளவிலான எண்ணும் எழுத்தும் பயிற்சி ஜனவரி ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தொழில் முனைவோருக்கு வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை பொருட்களை சந்தைப்படுத்துதல் தொடர்பான பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் இருநூற்றி அறுபத்தி ஆறு பேர் உடல் உறுப்புகளை தானம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார் சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பைக் ரேஸில் ஈடுபட்டவர்களில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்துள்ளதாக காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஊட்டி சிறப்பு மலை ரயில் வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது ஆன்லைன் மோசடிகளை தடுக்க செயலற்ற வங்கிக் கணக்குகள் உள்ளிட்ட மூன்று வகையான கணக்குகளை நீக்க ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோக பணிக்காக வருகின்ற ஜனவரி மூன்று மற்றும் பத்தாம் தேதி ரேஷன் கடைகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் இதற்கு மாற்றாக வருகின்ற ஜனவரி பதினைந்து மற்றும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்